இந்திய சினிமாவில் கொண்டாடிய பிரபலமான நாயகிகளில் ஒருத்தவங்க தான் நடிகை sridevi. tamil சினிமா ரசிகர்களால் என்றைக்குமே மறக்க முடியாத நாயகியாக இன்றைக்கும் கூட அவங்க உயிரோடு இல்லைனாலும் வலம் வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி துபாயில் தன்னுடைய உறவினர் திருமணத்துக்கு போயிருக்காங்க. அந்த இடத்துல இவங்க உயிரிழந்திருக்கிறாங்க. அவங்க எப்படி உயிரிழந்தாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்தாலுமே கூட அதில் நிறைய மர்மங்கள் இருக்குன்ட்டு இன்னமும் கூட நிறைய பேர் பேசிகிட்டே தான் இருக்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இவங்களுடைய மகள்கள் ஜான்வி கபூர் மற்றும் குஷி கபூர் சினிமாவில் என்ட்ரி கொடுத்து ஜொலிக்க தொடங்கி இருக்கிறாங்க. முன்னணி நாயகியாக இருந்த sridevi கமல்ஹாசனின் ஒரு படத்தை பார்க்க புர்கா அணிந்துட்டு வந்து திரையரங்கில் பார்த்துருக்குறாங்க. அது என்ன படம் தெரியுமா? ஆமாங்க, கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு கமல்ஹாசன் இயக்கி நடித்த படம் ஹேராம். அப்போது மக்களின் பெரிய கவனத்தை பெற்ற இந்த படத்தை சென்னையில் இருக்கக்கூடிய சத்யம் தேட்டரில் போய் பார்க்கணுன்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டிருக்காங்க sridevi. ஆனால் இவங்க டைரெக்டாக சத்யம் தேட்டரில் போய் பார்த்தா என்ன ஆயிருந்திருக்கும் பாருங்களேன். மக்கள் கூட்டம் கூடிட்டு இருப்பாங்க, இவங்களோட ஃபேன்ஸ் இவங்கள ஒரு வழி பண்ணியிருப்பாங்க. ஆனால் தேட்டரில் எப்படியாவது நேரில் போய் பார்க்கணுமே ஆசைப்பட்டிருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணும்போது தான் இவங்களுக்கு தோணியிருக்கு, புர்கா போட்டுட்டு போய் படம் பார்க்கலான்ட்டு. அதனால சென்னையில் இருக்கக்கூடிய சத்யம் சினிமாஸ் திரையரங்கில் படம் பார்க்க புர்கா போட்டுட்டு வந்து இந்த படத்தை பார்த்துருக்குறாங்க. படத்தை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா கமல்ஹாசனுக்கு ஃபோன் பண்ணி படம் குறித்து ரொம்ப பெருமையாக பேசியிருக்கிறாங்க. அந்த படம் இயக்கிய விதம், அந்த படத்தில் இவர் நடித்த விதம், அந்த படத்தில் மற்றவங்க எல்லாருடைய பங்கு எப்படி இருக்குது அப்படின்றத ரொம்ப அழகாக விவரித்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கமல்ஹாசன் சார் கூட கேட்டிருக்காரு, எங்கே பார்த்தீங்க இந்த படத்தை, எந்த தேட்டரில் பார்த்தீங்க அப்படின்ட்டு. சத்யம் சினிமா சொல்லியிருக்கிறாங்க. எப்படி அவ்வளோ தைரியமாக நீங்கள் போய் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லும்போது தான் நான் உங்களுடைய படத்தை புர்கா போட்டுட்டு போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும் கமல்ஹாசன் ஒரே சிரிப்பு சிரிச்சிருக்கிறாரு. ஏங்க இந்த ரிஸ்க் உங்களுக்கு, மாட்டிருந்தீங்கன்னா என்னத்துக்கு ஆயிருக்கும் அப்படின்ட்டுலாம் கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பாருங்களேன், தன்னுடைய சக நடிகரான கமல்ஹாசனுடைய திரைப்படத்தை தைரியமாக புர்கா போட்டுட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்தது இல்லாமல் அவருக்கு விஷ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல சுவாரஸ்யமான தகவல், சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்ட்டு கமல்ஹாசன் சார் கூட இதை ஒரு டைம் பேசியிருக்கிறாரு.